லேவியர் ஆகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டாம் நாளிலே மோசி ஆரோனையும் அவன் குமாரரையும் இஸ்ரோவேலின் மூப்பரையும் அழைத்து ஆரோனை நோக்கி நீ பாவ நிவாரண பலியாக பழுதற்ற ஒரு கன்றுக்குட்டியையும் குட்டியையும் சர்வாங்க தகன பலியாக பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவையும் பிரிந்து கொண்டு கர்த்தோடைய சந்நிதியில் பலியிட கடவார் மேலும் இஸ்ரேவியல் புத்திரரை நோக்கி கர்த்தோடைய சந்நிதியில் பலியிடும்படிக்கு நீங்கள் பாவ நிவாரண வழியாக பழுதற்ற ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் கடாவையும் சர்வாங்க தகடு ஒரு வயதான பழுதற்ற ஒரு கண்டுகுட்டியையும் ஒரு ஆட்டுக்குட்டியையும் சமாதான வழியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டு கடாவையும் எண்ணெயிலை பிசைந்த போஜன வழியும் கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு தரிசனம் ஆவார் என்று சொல் என்றார் மோசை கட்டளைத்தவைகளை அவர்கள் கூடாரத்துக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள் சபையார் எல்லாரும் சேர்ந்து கர்த்தருடைய சந்நிதியில் நின்றார்கள் அப்பொழுது மோசே கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியத்தை செய்யுங்கள் கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும் என்றார் மோசே ஆரோனை நோக்கி நீ பலிப்பிடத் தண்டையில் சேர்ந்து கர்த்தர் கட்டளையிட்டபடியே உன் பாவ நிவாரண பலியும் உன் சர்வாங்க தகன பலியும் செலுத்தி உனக்காகவும் ஜனங்களுக்காகவும் பாவ நிவர்த்தி செய்து ஜனங்களுடைய பலியையும் செலுத்தி அவர்களுக்காகவும் பாவ நிவர்த்தி செய் என்றான் அப்பொழுது ஆரோன் பலிப்பிடத் தண்டையில் சேர்ந்து தன் பாவ நிவாரண பலியாக கண்டுகுட்டியை கொன்றான் ஆரோனின் குமாரர் அதன் இரத்தத்தை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள் அவன் தன் விரலை அந்த இரத்தத்தில் தோய்த்து பலிப்பிடத்தின் கொம்புகளின் மேல் பூசி மற்ற இரத்தத்தை பலிப்பிடத்தின் அடியிலே ஊற்றி பாவ நிவாரண பலியின் கொழுப்பையும் குண்டி காய்களையும் கல்லீரலில் எடுத்து ஜவ்வையும் கத்தர் மோசைக்கு கட்டளிட்டபடியே பலிப்பிடத்தின் மேல் தகனித்து மாம்சத்தையும் தோலையும் பாவகத்துக்கு புறம்பே அக்கினியிலே சுட்டெரித்தான் பின்பு சர்வாங்க தகுன பலியையும் கொன்றான் ஆரோனின் குமாரர் அதன் இரத்தத்தை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள் அதை அவன் பலிப்பிடத்தின் மேல் சுற்றிலும் தெளித்தான் சர்வாங்க தகன பலியின் துண்டகு துண்டல்களையும் தலையையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள் அவன் அவைகளை பலிப்பிடத்தின் மேல் தகனித்து குரல்களையும் தொடைகளையும் கழுவி பலிப்பிடத்தின் மேல் இருந்த சர்வாங்க தகன பலியின் மேல் தகனித்தான் பின்பு அவன் ஜனங்களின் பலியை கொண்டு வந்து ஜனங்களின் பாவ நிவர்த்திக்குரிய வெள்ளாட்டு கடாவை கொன்று முந்தினதை பலியிட்டது போல அதை பாவ நிவாரண பலியாக்கி சர்வாங்க தகன பலியும் கொண்டு வந்து நியமனத்தின்படியே அதை பலியிட்டு போஜன பலியும் கொண்டு வந்து அதில் கை நிறைய எடுத்து அதை காலையில் செலுத்தும் சர்வாங்க தகன பலியுடனே பலிப்படுத்தும் மேல் தகனித்தான் பின்பு ஜனங்களின் சமாதான பலிகளாகிய காலையும் ஆட்டுக்கடாவையும் கொன்றான் ஆரோனின் குமாரர் அதன் ரத்தத்தை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள் அவன் அதை பலிப்பிடத்தின் மேல் சுற்றிலும் காலையிலும் ஆட்டுக்கடாவிலும் இருந்த கொழுப்பையும் குடல்களையும் மூடிய ஜவ்வையும் குண்டிக்காய்களையும் கல்லீரின் கொண்டு வந்து கொழுப்பை மார்க்கண்டங்களின் மேல் வைத்தார்கள் அந்த கொழுப்பை பலிப்பிடத்தின் மேல் தகனித்தார் மார்கண்டங்களையும் வலது முன்னும் தொடையும் மோசே கட்டவிட்டபடியே ஆறோன் கர்த்துடைய சந்நிதியில் அசைவாட்டும் வழியாக அசைவாட்டினார் பின்பு ஆரோன் ஜனங்களுக்கு நேராக தன் கைகளை உயர்த்தி அவர்களை ஆசிர்வதித்து தன் பாவ நிவாரண பலியும் சர்வாங்க தகன வழியும் சமாதான பலிகளையும் செலுத்தினார் இடத்திலிருந்து இறங்கினார் பின்பு மோசி ஆரோனும் ஆசாரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசித்து வெளியே வந்து ஜனங்களை ஆசிர்வதித்தார்கள் அப்பொழுது கர்த்துடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது அன்றியும் கர்த்துடைய சன்னிதியிலிருந்து அக்னி புறப்பட்டு பலிப்படத்தின் மேல் இருந்த சர்வான தகன பலியும் கொழுப்பையும் எரித்துவிட்டது ஜனங்களெல்லாம் லாரும் அதை கண்டபோது ஆராவரித்து முகம் விழுந்தார்கள்